உய்ய உலகு படைத்துண்ட மணிவயிறா! ஊழிதோறூழி பல ஆலி நிலையதன்மேல் பைய உயோகுதியில் கொண்ட பரம்பரனே! பங்கய நீள்நயனத்தஞ்சனமேனியனே!
செய்யவள் நின்னகலம் சேமமெனக் கருதி செல்வு பொலி மகரக்காது திகழ்ந்திலக ஐய எனக்கொரு காலாடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக வாடுகவே.
உய்ய உலகு படைத்துண்ட மணிவயிறா! ஊழிதோறூழி பல ஆலி நிலையதன்மேல் பைய உயோகு துயில் கொண்ட பரம்பரனே! பங்கய நீள்நயனத்தஞ்சனமேனியனே!
செய்யவள் நின்னகலம் சேமமெனக் கருதி செல்வு பொலி மகரக்காது திகழ்ந்திலக ஐய எனக்கொரு காலாடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக வாடுகவே.